தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الموفق المعين، الصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அற்புடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடக்கிற ஒவ்வொருவர் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும், அனைவர் குடும்பத்தார் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேருபகாரத்தில் ஏழாவது நாள் தராவை முடித்து அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு ஓதிய ஜுசுவிலே ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஷைத்தானை பற்றி நமக்கு அறிமுகம் செய்கிறார். ஆதம் நபியை ஷைத்தான் வழிகெடுத்தது குறித்து ஏழு அல்லது எட்டு இடங்களில் அல்லாஹ் விரிவாக அந்த சம்பவத்தை கூறுகிறார் திருக்குர்ஆனில். இன்றைக்கு ஓதிய சூறாவிலும் அல்லாஹ் விரிவாக அதை குறித்து சொல்கிறார். அதை சொல்வதற்கு முன் ஷைத்தானை பற்றி நமக்கு அறிமுகம் செய்கிறார். அல்லாஹ்விற்கு மாறு செய்ததற்கு பிறகு ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் அவகாசம் கேட்டான் என்பதை நாம் அறிவோம். அப்படி அவகாசம் கேட்கிற போது அல்லாஹ்விடத்தில் ஷைத்தான் சொன்ன வாசகத்தை அல்லாஹ் ஷைத்தான் சொன்னதாகவே பதிகிறார். லஅக்உதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம். ஷைத்தானை பற்றி மூன்று பண்புகளை அல்லாஹ் நமக்கு சொல்கிறார். முதலாவது, மக்கள் நன்மை செய்கிற பாதைகளில் நான் அமர்ந்து கொள்வேன் என்றார். சும்மல ஆத்தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாஇலிஹிம். பிறகு மக்களுக்கு முன்பகுதியிலிருந்து வருவேன், பின்பகுதியிலிருந்து வருவேன், வலப்புறத்திலிருந்து வருவேன், இடப்புறத்திலிருந்து வருவேன். அதற்கு அர்த்தம் எப்படியெல்லாம் கெடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் கெடுப்பேன் என்று பொருள். மூன்றாவது தன்மை, இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைஸு லா தரவுனஹு. மக்கள் பார்க்க முடியாத வகையில் அவனும் அவனது கூட்டத்தாரும் மக்களை வந்து அடைவார்கள் என்று ஷைத்தானை குறித்து மூன்று அடையாளங்களை அல்லாஹ் சொல்கிறார். இது ஒரு ஜும்மா பேச வேண்டிய தலைப்பு என்றாலும் சுருக்கமாக சொல்வதானால், ஷைத்தான் பாதையில் அமர்ந்து கொள்வேன் என்று சொல்வதற்கு அர்த்தம் மக்கள் என்னை கடந்து செல்லவே முடியாது என்று பொருள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாதையில் வந்தால் ஷைத்தான் வேறு ஒரு பாதையில் சென்று விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் ஷைத்தான் தனது பாதையில் அமராதிருக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏதோ தெரிந்திருக்கிறது என்று நமக்கு புலப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பதற்கு நமக்கு வழிமுறை என்னவென்றால், மூத்து கபுல அந்த மூத்து வஹாசிபு கபுல அன் துஹாசபு. சில நேரங்களில் நம்ம எதிரி எப்படி செயல்படுறாரோ அதுக்கேற்ற மாதிரியே நாமளும் திட்டமிட வேண்டியது வரும். ஷைத்தானுடைய திட்டமிடல் எப்படி இருக்கும்னா, எந்த அமலையும் நீங்கள் செய்யாதீர்கள்னு தடுக்கவே மாட்டான். இப்ப செய்யாதீர்கள்னு தடுப்பான். ஏதாவது நல்ல காரியம் செய்யலாம்னு நினைச்சா செய்யலாம், நாளையிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இயல்பாகவே நீங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு உறுதிமொழி நாம எடுக்கும்போது ஏதாவது ஒரு பாவத்தை நம்ம உடனே நினைச்சா இன்ஷா அல்லாஹ் நாளையிலேருந்து இதை செய்யவே மாட்டேன் அப்படின்னு தான் நம்ம நியத்து வைப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளையிலேருந்து நான் ஐவேளை தொழுகையாளி ஆயிடுவேன். சில பேர்லாம் இன்ஷா அல்லாஹ் நாற்பது வயசுலேருந்து நான் வந்து ஐவேளை தொழுகை ஆயிடுவேன், நாற்பது வயசுலேருந்து தாடி வச்சிருவேன், இப்படிதான் நம்ம நியத்து வைப்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஷைத்தானுடைய பழக்கமே இதுதான். நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் இப்போது இருந்தே தொடங்குவேன் என்று நீங்கள் நியத்து வையுங்கள். அதைத்தான் சொன்னார்கள், மௌத்தாகுவதற்கு முன் நீங்கள் மௌத்தாகி விடுங்கள். மலக்குகளால் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன் நீங்களே கேள்வி கணக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை செஞ்சாங்க. ஒவ்வொரு நாள் இரவும் அமர்ந்து காலை கண் விழித்ததிலிருந்து இரவு உறங்க வருவதற்கும் இந்த முன்னுள்ள நேரம் வரை காலையிலிருந்து என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்தோம் அது எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நன்மை தரக்கூடிய காரியங்கள் எவை? பாவங்கள் அவங்க செய்ய மாட்டாங்க. நன்மை குறைவாக தரக்கூடிய காரியங்கள் எவை என்பதை பிரித்து அறிந்து இனிமேல் பா நன்மை குறைவாக தருகிற காரியங்களை ஒதுக்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. இது ஷைத்தானிடமிருந்து தப்பிக்க முதல் வழி. இரண்டாவது, முன்பக்கம் பின்பக்கம் வலப்பக்கம் இடப்பக்கம் நான்கு பக்கத்தையும் ஷைத்தான் சொன்னான். தப்சீர்களிலே சொல்லுவார்கள், நல்ல வேளை ஷைத்தான் கீழிருந்து வருவதையும் மேலிருந்து வருவதையும் மறந்து போனார். ஏன் மறந்து போனான் என்றால், ஒரு அடியான் ஷைத்தானின் நான்கு புற சூழ்ச்சிகளிலேயும் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. பூமியில் சஜிதா செய்கிற போது ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து அவன் தப்பிக்கலாம். கீழ்ப்பக்கத்திலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளில் தப்பிக்க சஜிதா அதிகமாக செய்யுங்கள். மேல்புறத்திலிருந்து மறந்தான். நீங்கள் துவாக்களை கேட்கும் பொழுது கையை இப்படி வைப்பதுதான் மரபு. கைகள் துவா கேட்கிற போது வானத்தை பார்த்திருக்க வேண்டும். துவாவிற்கு கிபிலா வானம்தான். யார் அதிகமா துவா செய்யறாங்களோ சஜிதா செய்யறாங்களோ அவங்க ஷைத்தானுடைய தீண்டுதலில் தப்பிக்கலாம் அப்படின்னு முஃபஸிர்கள் நமக்கு சொல்றாங்க.
மூணாவது, இன்னஹு இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைத்து லா தரவுன், நீங்கள் பார்க்காத வண்ணம் அவர்கள் உங்களை வழிகெடுப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எப்படி நாம் அல்லாஹ்வை பார்க்க முடியாதோ அதே போல ஷைத்தானையும் நாம் பார்க்க முடியாது. இதுதான் இயல்பு. எங்கெல்லாம் ஷைத்தானை பார்த்ததாக சில சம்பவங்கள் இடம்பெறுகின்றனவோ அந்த இடங்களிலெல்லாம் நமக்கு படிப்பினைக்காக அல்லாஹ் அப்படி ஒரு வழமைக்கு மாற்றமான ஏற்பாட்டை செய்தான். சரி, இன்னா ஜஅல்னா ஷயாத்தீனா அவுலியா லில்லதீன லா யுமினூன் என்று அல்லாஹ் வசனத்தை முடிக்கிறான். அதுதான் பேராபத்து. ஷைத்தான இந்த ஷைத்தானை ஈமான் இல்லாதவர்களுக்கு அவுலியாக்களாக ஆக்கிவிட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஈமான் இல்லாதவர்களுக்குன்னா முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு, முஸ்லீம் அல்லாதவர்களை நாம இதுல குறை காண வேண்டிய அவசியம் இல்லை. இதுல அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்னா, யார் ஈமான் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்க ஈமான் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வதை விட்டும் ஷைத்தான் தடுத்து வச்சிருப்பான். அதனாலதான் ஈமான் இல்லாதவர்களுக்கு அவுலியா ஷைத்தான். இதுல ஆழமான ஒரு கருத்தை நமக்கு சூஃபியாக்கள் சொல்லுகிறார்கள். ஈமான் இல்லாதவர்களுக்கு அவுலியாக்களாக ஷைத்தான் இருக்கிறான் என்றால் ஈமான் உள்ளவர்களுக்கு அவுலியாக்கள் இருக்க வேண்டும். யார் அவுலியாக்கள்? ஈமான் இல்ல, நன்றாக கவனிக்க வேண்டும். ஈமான் இல்லாதவர்களுக்கு ஷைத்தான் இறை நேசர்களாக வலியா அவுலியாக்களாக கூட இருக்கிறான் அப்படின்னா அவங்க ஈமான் கொள்றதை விட்டும் இவன் தடுத்துக்கிட்டே இருக்கான். ஷைத்தானுடைய தொடர்பு அவங்களுக்கு இருக்கு. அப்படின்னா முஸ்லிம்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். எதுக்கு? ஈமானை பாதுகாத்துக் கொள்ள. அப்படி முஸ்லிம்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இடம்தான் ஆலிம்களும் ஷேகுமார்களும் என்று இந்த தப்சீரிலே சூஃபியாக்கள் மிக அழகாக நமக்கு விவரிக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஷைத்தானுடைய தீண்டுதல்களை நாம் புரிந்து அவனிடமிருந்து விலகி வாழ முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்லா எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லவர்களின் தொடர்பால் ஷைத்தானிடமிருந்து விலகக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.